ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கண்டிப்பா தொடர்ந்து சனி பயிற்சியுடைய பலன்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை தொடர்ந்து ஐந்து கிரக சேர்க்கைகள் நடக்க இருக்கிறதா இருக்கு. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை குட்டி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஒவ்வொரு வருடமும் நடக்கும். அது பிப்ரவரியில் வரும், மார்ச்சில் வரும். மேபி மார்ச் மாதம் பாருங்கள், மீனத்தில் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ கும்பத்தில் இருக்காங்க. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, கும்பத்தில் கடைசியாக சனி பகவான் இன்னும் கொஞ்ச நாள்ல மார்ச் ஆறு வரைக்கும் இங்கே தான் இருக்க போறாரு. அதுக்கப்புறம் அவரும் அங்கே போயிடுவார். ஸோ அப்போ சனியோடு சேர்ந்த இந்த அஞ்சு கிரகம் வரும்போது என்னெல்லாம் நடக்க போகுது, லாஸ்ட் ஒன் மந்த் சனி பகவானோட பீரியட் இல்லையா? அப்போது யார் யாருக்கெல்லாம் புத்திர சந்தானங்கள் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போறீங்க, ஒரு ஆள் பண்ணாலே இவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்குதுன்னா, ஐந்து கிரகமும் சனியோட சப்போர்ட்டிவ் கிரகமாக சேர்ந்து பண்ணா எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ண போறீங்கிற அற்புதமான அதிர்ஷ்டத்தை நாம் பார்க்க போகிறோம்.
சுவாமிஜி, துலாம் ராசிக்காரர்கள் ஆஹ் இந்த ஐந்து கிரக சேர்க்கையினால எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் அவர்களுக்கு கொட்ட போகுது?
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐந்தாம் இடம், அடடடடா அடடடா, நான் இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் பிப்ரவரி டிசம்பர் இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, ஐந்து கிரகமும் சேர்ந்து என்ன செய்கிறார்? எல்லா கிரகங்களும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார்கள். அந்த ஐந்தாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய யோகஸ்தானம், யோகம். ஐயா எனக்கு வீடு வாங்குற யோகம் வந்து வந்தாச்சு, வண்டி வாங்குற வந்தாச்சு, கல்யாணம் வந்தாச்சு, ஆல் யோகம் கம்மிங். ஸோ அப்போ எல்லா யோகங்களும் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றினா வெற்றி மேல் வெற்றி எல்லாம் ஐந்தாம் இடத்தில் கிடைக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேர். அந்த பூர்வ தெய்வத்தினுடைய அனுகிரகம். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உலகத்துல நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்துருங்க, உங்களுடைய வெற்றி என்பது யாருக்கு? தெய்வத்தின் கையில் இருக்கு. இந்த நேரம் இந்த ஆளை பார்க்கணும், இந்த நேரம் இந்த சம்பவம் நடக்கும், விதி அது நடந்தால் மட்டும்தான் நடக்கும். நீ என்ன பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரி, நான்லாம் யார் தெரியுமா சார், ஐசக் நியூட்டனுக்கு நான் எனக்கு ரொம்ப சொந்தம் சார். அது மாதிரிலாம் நீங்கள் பெரிய விஞ்ஞானியாக கூட இருங்க நீங்கள். ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய திறவுகோல் கடவுள் கையில் இருக்குது. அவர் ஒரு நல்ல குருவினுடைய பார்வை உங்கள் மீது பட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். அவ்வளோதான், டக்குன்னு மாறிடும். ஆனால் அவர் என்னைக்கு என்ன பார்க்கறது, நான் என்னைக்கு, அதுதான் நேரம். ஒரு நல்ல வேலை தெரிஞ்ச ஒருத்தர்ட்ட போனால் எனக்கு சொல்லிக் கொடுங்க சார், ப்ளீஸ் சார், ஏன் எப்படி சார் பண்ணுறது, பத்து நிமிஷத்தில் சொல்லிக் கொடுப்பான். அடுத்து இருபதாவது நிமிஷம் நீங்கள் பெரிய ஆளாவீங்க. அதுதான் அந்த அந்த ட்ரிக்ஸ். அதுதான் அந்த ட்ரிக்ஸ் இன்னைக்கு தான் தெரியணும்னு உங்கள் விதி. நண்பர்களே, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குது? ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப வலுப்பெறுகிறது. புத்திர சந்தான யோகம் கிடைக்கிறது. புத்திர சந்தான யோகம் அப்படின்னா என்ன? குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன் சார், குழந்தையே இல்லை சார், நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, போகாத டாக்டர்ல பார்க்காத வைத்தியம் கிடையாது. இன்னைக்கு வெகு பேருக்கு பிரச்சனை தான். அது லிவர் ப்ராப்ளம் வந்தவனும் அதே தான் சொல்கிறான், குழந்தை பிரச்சனை வந்தவங்களும் அதே தான் சொல்கிறான், ஜுரம் வந்த வரைக்கும் அதான் சொல்கிறான். இவெல்லாம் டாக்டரா சார்? இந்த போய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சார் அதிகமாகிடுச்சு. நல்ல டாக்டர்கள் நாம் இழந்து விட்டோம். உண்மையை சொல்லப்போனால் வருத்தத்துக்குரிய விஷயம் தான். இன்னைக்கு யாரை பார்த்தாலும் எல்லாம் கமர்ஷியல் ஆயிட்டாங்க. என்ன யாரை நம்புறதுனே தெரியல. இப்போ ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நேச்சுரலாகவே குழந்தை கிடைக்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. நீங்கள் வேணா போய் குழந்தை இல்லைன்னு ஏதாவது டாக்டர்கிட்ட சொல்லி பாருங்களேன். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரே வார்த்தை, why don't you go for I V F அப்படின்றாங்க. ஏன் ஐவிஎஃப்? ஏன் இந்த பச்சை பயிர் திங்கிறது இந்த அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களாடா? ஸ்ட்ரைட் ஐவிஎஃப் என்ன ஏழு லட்சம் எட்டு லட்சம் போடு, போய் படுக்க போடு. படுக்க போட்டது கூட இப்போ ஒரு வருஷம் அப்படியே படுத்தே கிடக்கணும். It is not a simple thing. அது பெயின், அதில் இருக்க ஃபீல் அனுபவிச்சு பாருங்க. ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது அதுக்கு அவசியமே இருக்காது. ஸ்ட்ரைட்டாக கூட்டு போகிறீங்க, ஹனிமூன் போகிறீங்க, போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு என்ஜாய் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஏப்ரல் மாதம்லாம் உங்கள் கையில் குழந்தை இருக்கும், அவ்வளோதான். இந்த யோகத்தை தருகிறார் குரு. நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். ஆசையாக ஜாலியாக கிடைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டங்கய்யா, அதான் வேதனை. ஆசையாக சந்தோஷமாக கிடைக்கிற விஷயம் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, காசு கொடுத்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் பிரச்சனை. ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது முக்கியமாக சொத்து வாங்க போகிறீங்க. எங்கள் எங்கள் ஊர் சொத்து சார் அது, என் சித்தப்பா தான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு, கவலைப்படாதீங்க, அந்த சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும். எங்களுக்கு வந்து இது மாதிரி தெய்வ கோயில் கட்டலாம்னு நினைக்க கண்டிப்பாக கட்டுவீங்க. இந்த மாதம் கோயில் கட்டுறவங்கெல்லாம் ஒரு கல் எடுத்து வைக்கணும், வைப்பீங்க. தெய்வம் தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஐந்தாம் இடம் என்பது பந்தயம். வாழ்க்கை ஒரு போர்க்கால. நான் சொல்லுவேன் அடிக்கடி, என்னை நான் ஒரு சண்டை கோழியாக நினைத்துக் கொள்வேன். சண்டை போட்டுட்டே இருக்கணும். சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரைதான் பூமி எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் போராடும் வரைதான் மனிதன். நீங்க சண்டை போட்டுட்டே இருக்கணும். இங்கே சும்மாவே யாரையா கூப்பிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கணும். யார் எல்லார் லிமிட்டையும் தாண்டி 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 ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ராவணனை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, கைலாயத்தையே தூக்கி பார்த்தால் என்ன என்று தூக்கி பார்த்தேன். ஆம், நான் யானைகளோடு சண்டை போட்டுக் கொண்டேன். இனி ஜெயிக்க மூன்று உலகத்திலும் எவனுமே இல்லை என்று இருபது கைகளையும் சும்மா வைத்துக் கொண்டிருந்தேன். அந்த மாதிரி தான் அப்படி ஒரு நிலைக்கு போகணும். ஐந்தாம் இடத்துல இருக்கும் பந்தயம்னு பேரு. அப்போ உங்க பிஸ்னஸ், இப்போ உங்க கடை வச்சிருக்கீங்க, அந்த கடை எப்படி ஓடுதுன்னு பாருங்க. சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், மந்த்லி டூ லேக்ஸ் வருது, டூ லேக்ஸ் தான் வருது அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுங்க, உங்களுக்கே அசிங்கமா இருக்கும். பக்கத்தில் கடை பாருங்க, ஃபைவ் லேக்ஸ் சம்பாதிக்கிறான், அப்போ நம்ம கம்மி, அப்போ நம்ம எப்போ ஃபைவ் லேக்ஸ் வரப்போகிறோம் தெரியல. என்ன பண்ணணும், என்ன இன்னோவேஷன் பண்ணணும் யோசிங்க. அடுத்து பத்து லட்சம் வரதுக்கு என்ன செய்யணும் யோசிங்க. எதுவும் லிமிட் கிடையாது நண்பர்களே. முதல் ஒரு கோடி சம்பாதிக்க வரைக்கும் தான் கஷ்டம், முதல் பத்து லட்சம் சம்பாதிக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். அதுக்கப்புறம் பணமே பணத்தை சம்பாதிக்கும். என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு கட்ட வரைக்கும் கஷ்டப்படுங்க, அதுக்கப்புறம் அதுவே அதை பார்த்துக்கும். அப்போ உங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரிஞ்சால் போதும். ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகும், உங்களுக்கு போராடும் எண்ணம் வரும். ஏன்னா போரா ஐந்தாம் இடம் வந்து பந்தயம். வாழ்க்கை ஒரு போர்க்காலம், வேட்டை ஆடி பார்க்கணும், போ என்னைக்கு போராடணும் அதெல்லாம் வேணாம் சார்.
நமக்கு வர்றது போதும் சார். ஏன்னா இப்போல்லாம் இருக்கிற டென்ஷன் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது சார், அதனால சார் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவங்க கூட தயவுசெய்து சேராதீங்க. இதுவும் உருப்படாது, உங்களையும் உருப்படக்கூடாது. இழுத்துட்டு ஓடணும் வண்டி. ட்ரெயின் ஒரு இன்ஜின் தான் ஓடுது, எத்தனை கம்பார்ட்மெண்ட் பின்னாடி ஓடுது பார்த்தீங்களா? அந்த இன்ஜின் மாதிரி இருங்க. உங்களால் எல்லாரும் சிறப்பு பெற்றாங்கன்னு பேர் இருக்கணும், நீங்களே டயர்டாகக்கூடாது. அப்போ துலாம் ராசிக்காரர்கள் வெறிகொண்டு எழ போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார் சனி பகவான், அடுத்து பன்னெண்டை பார்க்கிறாரு, அடுத்ததாக உங்களுக்கு என்ன பண்றார், உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பிரமாதமா இருக்கு, மிக அற்புதமான நேரம். இந்த நேரத்துல நீங்க ஜெயிக்கலைன்னா வேற எப்ப ஜெயிக்க போறீங்க? ஆறாம் இடம் என்பது மறைவுஸ்தானம். தோன் ஆறாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் வந்து விட்டதே, பெரிய வியாதி வரப்போகுது, இருக்கிற எல்லாருக்கும் டைபாய்டு, மலேரியா, காய்ச்சல் வந்து எல்லாரும் செத்து போயிடுவாங்க. யாராவது ஏதாவது சொன்னால் தயவுசெய்து கேட்காதீங்க. All tsunami boys only telling negative. அப்போது ஆறாம் இடத்துல இத்தனை கிரகம் வரும்போது பாசிட்டிவாக யோசிங்க, பாசிட்டிவாக வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு யோசிங்க, நல்லா இருக்க போறீங்க.
இவர்கள் மேலும் அதிர்ஷ்டங்களை அதிகரிக்க செய்ய எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம்?
இவங்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் எல்லாம் சூப்பராக இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், இவர்களுக்கு பதினொன்றாம் இடத்து சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா சர்க்காரை பகைச்சுப்பாங்க. அப்போது நான் வந்து பிரதமருக்கு ஒரு பதிவு, நான் வந்து ம மத்திய அமைச்சரை நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் வந்தனம், ஐடி விங்க உங்களை தான் தேடிட்டு இருக்கு, புலனாய்வு படையில மாட்டிக்குவீங்க. எவனோ நமக்கு அரசியல் பொழப்பு இல்லை, நமக்கு பொழப்பு நிறையா இருக்குது, நம்ம பொழப்பை நம்ம பார்ப்போம், அதே நம்ம ஒன்றும் ஜெயிக்கல. இதில் அவன் பொழப்புக்கு போய் அவனுக்கு அட்வைஸ் சொல்ல போயிட்டீங்க, அவன் உங்களை கேட்டானா? ஸோ அப்போது ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்பொழுது உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். நீங்கள் புரட்சி புரட்சி நெருப்பு அதெல்லாம் அப்புறம், அவங்க கேட்டால் சொன்னால் போதும், நீங்களாம் சொல்ல வேண்டாம். இப்போ உங்களோட சமூக வலைதளங்கள், உங்கள் பதிவுகள்லாம் ஜாகிரதை. சூரியனை பாருங்கள், ரெட் ஹில்ஸ் பக்கம் போனீங்கன்னா ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் வரும், அந்த கோயிலுக்கு போய் சென்று வழிபடுங்க. சூரியனார் கோயிலுக்கு சென்று சூரியன் வழிபடு, டெய்லி சூரியனை பாருங்கள், சூரிய பகவானை வழிபடுங்க, தன்னால் சரியாவீங்க. மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ஐந்து கிரக பெயர்ச்சி ஒன்றல்ல இரண்டல்ல, காலபுருஷனுக்கே பதினொன்றாம் இடம் என்பது கும்பஸ்தானம், கும்பராசி. இந்த கும்பராசியில் உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான், ராகு, இப்படி எல்லாருமே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார்கள். பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உபஜயஸ்தானம் என்ற பொருள். அந்த உபஜயஸ்தானத்தில் இவர்கள் அத்தனை பேர் இருக்கும் பொழுது வாழ்க்கையினுடைய படிநிலை என்பது அடுத்த படிநிலைக்கு மாறுகிறது. ரொம்ப முக்கியமான விஷயமே என்னன்னா, பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் இந்த உலகமே பெரிய பெரிய ஏற்றங்களை சந்திக்க போகிறது. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தொடர்ந்த முன்னேற்றங்களையும் சந்திக்க போகிறது. காரணம் என்னவென்றால் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து கிரகங்களும் சேர்ந்து லாபம்ங்கிற இடத்துல ப்ரெஷர் பண்றாங்க. நீங்க என்ன தொழிலை பண்ணாலும் அந்த தொழிலை லாபம் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் தருகிறார், சு ராகு பகவான் தருகிறார், புத பகவான் தருகிறார், சுக்கிரனும் எல்லாருமா சேர்ந்து தராங்க. ஸோ அத்தனை முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது.
பதினொன்றாம் இடத்தை தொடர்ந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை தொடர்ந்து மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்கள் கிடைப்பது, அண்ட் ஆல்சோ புனிதமாக உங்களுக்கு வந்து முக்கியமான விஐபிகளை சந்திக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த பதினொன்றாம் இடத்தில் ஏற்படுகிறது. ஸோ இப்போ you are going to meet your next level person. உங்கள் வாழ்க்கையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம் வாழ்க்கை இப்படியே இருக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கும். இதனுடைய அடுத்த படிநிலைங்கிறது எப்போ மாறும்னா, நீங்கள் உங்களை விட சிறந்த ஒரு ஒரு மனிதரை, ஒரு பெரிய மனிதரை பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் அதே மாதிரி வாழ்க்கை முறைகளும் பெரிய ஆளை நீங்கள் சந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வாங்க வாழ்க்கை அடுத்த படிநிலையை அடைகிறது. அதற்கான முயற்சிகளைத்தான் இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் பொதுவாகவே எல்லா ராசிகளுக்குமே நல்ல நேரம், சில ராசிகளை தவிர மற்றபடி பொதுவாகவே எல்லாருக்கும் நல்ல நேரம். ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும், நமக்கான திட்ட வரைவுங்கிறது நம்ம மைண்டில் இங்கே இருக்கணும். நமக்கான திட்ட வரைவு, அது என்ன திட்ட வரைவு? நமக்கான வாழ்க்கையில் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் நம்ம இந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், அந்த ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த படிநிலை என்பது அதுதான் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு மனசில் வேணும். அதெல்லாம் நீங்கள் இருக்கும் பொழுது சரியான ஆளை அந்த பிரபஞ்சம் கூட்டு வந்து உங்களோட சேர்த்தும். உங்கள் வாழ்க்கைக்கு துணை புரியக்கூடிய, உதவி செய்யக்கூடிய சரியான ஆளை என்ன பண்ணும், இந்த பிரபஞ்சம் உங்களுடைய வந்து சேர்த்து விடும். அந்த சரியான ஆளை நீங்கள் சந்திக்க போறீங்க. இந்த பிப்ரவரி இருபதுக்கு அப்புறம் வேற லெவலில் நீங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. அதான் முக்கியமான விஷயம். இப்போ பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நவக்கிரக வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பீரியடில் நீங்கள் என்ன பண்ணணும், நவக்கிரகங்களை போய் பார்க்கணும். சிவன் கோயில்களாக இருந்தாலும் சரிதான், நவக்கிரகங்கள் ஒன்பது பேர் இருக்கும்போது அவங்க எத்தனை பேரையும் வண வழிபட்டு தினமும் ஒன்பது சுற்று, நிறைய பேர் அதை சுற்றுறதே கிடையாது. அந்த ஒன்பது சுற்றுகளையும் சுற்றி நீங்கள் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பிச்ச ராகவே கேதவே நமஹா என்ற மந்திரத்தை சொல்லி ஒன்பது கிரகங்களையும் வணங்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆட்கள். சுக்கிரன் லவ்வோ தரார், புதன் வந்து அறிவை தருகிறார், சூரியன் புகழை தருகிறார், சனி புரட்சியை தருகிறார், ராகு பிரம்மா, இப்படி எல்லா ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதமான சம்பந்தம். இவர்கள் எல்லாருமா சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்பது வேற லெவலில் போகும். ஸோ அப்போது நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபோக்கஸ், திட்ட வரைவை ரெடி பண்ணிக்கோங்க.
சுவாமிஜி, ஐந்து கிரக சேர்க்கையினால மக்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கொட்ட போது, அவர்கள் எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது நிறைய விவரங்களை சொன்னீங்க. மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்ள உலகத்தின் மிக ஈஸியான வேலை ராம்ஜியை தொடர்பு கொள்வதுதான். உலக புகழ்பெற்ற இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயாவை சந்தியுங்கள். அவர்கிட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு நல்ல கன்சல்டேஷனாக எங்கிட்ட எடுத்துகிட்டு ஃபேமிலி ஜாதகமாக ஒன் டே வித் குருஜிலாம் போயிட்டுருக்கு. என்னோடு ஒரு முழு நாள் செலவழித்து பார்க்கின்ற திட்டங்கள் எல்லாம் என்னை தொடர்பு கீழே இருக்க நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் உங்களுக்கு அனுப்புவேன். இன்ஸ்டா பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மக்களுக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லும் ஒரு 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 சத்தியத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். என்றைக்குமே சுனாமி வருது, உலகம் அழியுது, எப்படி ஆயிரும் எப்படி ஆயிரும் அந்த சாப்டருக்குள்ளே போகிறதில்ல. பாசிட்டிவான விஷயம். நம்ம Spiritual Talks இத்தனை பழைய பதிவுகள்லாம் இத்தனை வெற்றிகள் கொடுத்த அனைவருக்கும் உள்ளார்ந்த நன்றி. இந்த ஒவ்வொரு கமெண்டையும் நான் நேரடியாக பார்க்கிறேன், படித்து கொண்டிருக்கிறேன். அதனால் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை போடுங்கள். உங்களுக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு தெரிவிங்க. அப்போ தான் அடுத்த பதிவு இன்னும் பெட்டர்மெண்ட்டாக உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். ஸோ வகையில் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். என்னை சந்திக்க மெசேஜ் பண்ணுங்க, நேரில் சந்திப்போம்.